ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை அதன் செல்வங்களும் குழு நண்பர்களுக்கு வணக்கம். செல்வம். இப்போ நம்ம தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் திரு சையதலி ரஃபிக் அவங்களுடைய ஃபார்மில் இருக்கோம். இது வந்து குட்டை வாழை. இது வந்து முந்திரிக்குள்ளே நடவு செய்ய போகிறோம். இது வந்து அதிகபட்சம் ஒரு ஆறு அடி உயரம்தான் வளரும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாலு மாதத்தில் தார் இயன்றும் சொல்லியிருக்காங்க. ஒரு ஏழு மாதத்தில் அறுவடை முடிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து இந்த ஒரு வாழையை செலக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து தென்னை, வாழை, பாக்கு, காஃபி, கிளீட்சியில் வந்து லோக்கல் வெரைட்டி பெரிய வாழைகள்லாம் போட்டுக்கலாம். அது வந்து தென்னைக்குள்ளே போட்டுருவோம். ஏற்கனவே பழைய பதிவுகளை பாருங்கள். இப்போ இந்த வந்து குட்டை குட்டை வாழைங்கிறது மா, பலா, புளி, முந்திரி இந்த மாதிரி மரங்களில் வந்து குட்டை வாழை தான் குருஜி அவங்க பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ரொபஸ்டா, மோரிஸ் அது மாதிரிங்க தான் பழைய குட்டை ரகங்கள். அது போல் இந்த ரகங்கள் வந்து ஒரு அரிய ரகம். இது வந்து நம்ம சையதலி அவங்க மூலமாகவே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த குட்டை வாழை வந்து ஐந்து ஆறு ஐந்து ஆறு அடிக்கு மேலே வளர்ச்சி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் சீக்கிரமாக ஒரு அறு அறுவடையை பார்த்துடலாம். அடுத்து நடவுகளை பார்த்துடலாம். வாழைக்கன்று வந்து இப்போ பீஜாமிர்தம் விதை நிறுத்தி பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே வந்து நம்ம எருவு போட்டிருக்கோம். கனஜீவாமிர்தம் எருவு போட்டிருக்கோம். எருவு போட்டு சுற்றி மண்ணில் போட்டுட்டாச்சு. தண்ணி பாயும்போது ஜீவாமிர்தம் தண்ணி தான் பாய்ஞ்சிட்ருக்குது ஒவ்வொரு தண்ணியும். இப்போ இதில் வந்து ஒரு வாழைக்கு வாழை நம்ம பத்தடி நம்ம வந்து இப்போ துவரை நடுறதுனால வந்து ஒரு வாழை, ஒரு முருங்கை, ஒரு துவரை, திரும்ப ஒரு முருங்கை, ஒரு வாழை, இந்த மாதிரி மாறி மாறி வரும். துவரை இப்படி வரும். துவரைக்கு துவரை அல்லது முரு துவரை அல்லது வாழை ஆல்டர்னேட்டிவ் ரெண்டு வச்சுருக்கோம் நம்ம. அதனால் துவரையும் வேணும் அப்படிங்கிறனால துவரை ஒன்று, வாழை ஒன்று. அப்போ இருபது அடிக்கு ஒரு வாழை, இருபது அடிக்கு ஒரு துவரை வந்துடும். முருங்கை மட்டும் பத்து அடிக்கு ஒன்று வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வாழை நட்டோம், அடுத்து முருங்கை, அடுத்து துவரை கம்பு, அடுத்து முருங்கை, அடுத்து வாழை.
இந்த மாதிரி மாறி மாறி வரும். நம்ம வந்து எல்லாமே வேணுங்கும் போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாகும். ஆல்டர்னேட்டிவ் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற போது நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமாகும். ஏதாவது ஒன்று தான் வேணும் அப்படின்னா அப்படி நம்ம வந்து பத்து பத்து கொண்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாமே கலந்து வரும்போது நம்ம இருபதுக்கு வந்துடும். இதில் வந்து பாருங்கள், தட்டைப்பயிறு எப்படி வந்துட்டுருக்குன்னு. ஆரம்பத்தில் கொஞ்சம் பூச்சி தாக்கல் இருக்க தான் செய்யும். செடி வளர்ச்சி வர அடைய அப்படி இந்த பூச்சி தாக்கலை கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரும். இதில் வந்து கத்தரி கத்தரி எப்படி வந்துட்டுருக்கு பாருங்க. இதில் வந்து பாசிப்பயிறு, அதே போல் தக்காளி, தக்காளி பக்கம் மேரிகோல்டு, இது வந்து மிளகாய். இதில் வந்து நம்ம சுண்டல் போட்டது நிறையா வந்து மயில் கொத்தி எடுத்துருச்சு. பரவலை ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இந்த சுண்டல் பாருங்கள், நிறைய நம்ம நடவு செஞ்சுருந்தோம். இந்த அஞ்சடி டிஃப்ரெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து சுண்டலாக இப்போ பதின பத்து பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் போட்டிருந்தோம். இதில் நிறைய மயில் கொத்தி எடுத்துருச்சு. இந்த மிளகாயெல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.